வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் ஆன்லைனில் முதலீடு செய்தால் தினமும் ரூபாய் 50,000 லாபம் கிடைக்கும் என்று கூறி செவிலியரை ரூபாய் 18 லட்சம் முதலீடு செய்ய வைத்து மோசடி கும்பல் ஏமாற்றியிருக்கிறது. புதுச்சேரியில் கடந்த மாதம் நள்ளிரவில் பைக் ஷோரூமின் பின்பக்க கதவை உடைத்து பணத்தை திருடி சென்ற பிரபல திருடனை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள மதுபான கடை அருகே 50 வயது மதிக்கத்தக்க ஆண் சடலத்தை கைப்பற்றி கோரிமேடு போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். ஊர் காவல் படை வீரர்களுக்கான எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் சரிபார்ப்பு ஜூலை 8 தொடங்கி 11ஆம் தேதி வரையில் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் பாஜக மற்றும் இந்துக்களை வன்முறையாளர்கள் என்று தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை கண்டித்து புதுச்சேரி பாஜக இளைஞர் அணியினர் அவரது உருவப்படத்தை எரித்தும் செருப்பால் அடித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் ஆன்லைனில் முதலீடு செய்தால் தினமும் ரூபாய் 50,000 லாபம் கிடைக்கும் என்று கூறி செவிலியரை ரூபாய் 18 லட்சம் முதலீடு செய்ய வைத்து மோசடி கும்பல் ஏமாற்றியிருக்கிறது. புதுச்சேரி கருவாடிக்குப்பத்தை சார்ந்தவர் கோகிலா, வயது 38, செவிலியராக பணியாற்றி வருகிறார். இவரை கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பரில் தெரியாத நபர் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அப்போது அந்த நபர் தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் வேலை செய்வதாகவும் சிறிய முதலீடு செய்தால் ஒரு நாளைக்கு ரூபாய் 8,000 முதல் ரூபாய் 50,000 வரை லாபம் வரும் என்று கூறியுள்ளார். இதனை நம்பி அவரும் ஆன்லைனில் கணக்கு தொடங்கி 67 பரிவர்த்தனைகள் மூலமாக ரூபாய் 18,04,556 முதலீடு செய்து ஏமாந்திருக்கிறார். அதேபோல வைத்துக்குப்பத்தை சார்ந்த ரூபா கோஷ் ரூபாய் 50,000-உம், மூலகுளத்தை சார்ந்த சதீஷ் ரூபாய் 13,000-உம், திருபுவனையை சார்ந்த கார்த்திகேயன் ரூபாய் 8,000-உம், மணக்குப்பத்தை சார்ந்த தாயம்மாள் ரூபாய் 6,000 உட்பட 5 பேர் ரூபாய் 18.81 லட்சத்தை மோசடி கும்பலிடம் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்ததன் அடிப்படையில் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த மாதம் நள்ளிரவில் பைக் ஷோரூமின் பின்பக்க கதவை உடைத்து பணத்தை திருடி சென்ற பிரபல திருடனை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை பிரதான சாலையில் ஜாவா பைக் ஷோரூம் மற்றும் சர்வீஸ் சென்டர் உள்ளது. கடந்த மாதம் 2ஆம் தேதி நள்ளிரவில் ஷோரூமின் பின்பக்க கதவை உடைத்து உள்ளே இருந்த ரூபாய் 10,000 மர்ம நபர் திருடி சென்றார். இது தொடர்பாக முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து அங்கிருந்து கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து விசாரணையை மேற்கொண்டு வந்தனர்.
இந்நிலையில் தேங்காய்த்திட்டு பகுதியில் சந்தேகப்படும்படி மர்ம நபர் சுற்றித் திரிவதாக அப்பகுதி மக்கள் முதலியார்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் கண்ணன் உத்தரவின் பேரில் உதவி ஆய்வாளர் அலாவுதீன் தலைமையில் ASI Jayaprakash மற்றும் குற்றப்பிரிவு தலைமை காவலர்கள் JP Rajavelu, Kalainidhi, Suba Stephen ஆகியோர் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு விரைந்து சென்று அந்த நபரை மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்தனர். போலீசார் விசாரணையில் சென்னை ஓட்டேரி பகுதியை சார்ந்த நண்டு என்கின்ற தமிழ்ச்செல்வன் என்பதும் கடந்த மாதம் பைக் ஷோரூம் பூட்டை உடைத்து பணம் மற்றும் செல்போன் திருடி சென்றதும் தெரிய வந்தது. மேலும் சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் கொலை, கொள்ளை என 7 வழக்குகள் உள்ளதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து தமிழ்ச்செல்வனை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். சிறப்பாக செயல்பட்ட போலீசாரை இன்ஸ்பெக்டர் கண்ணன் வெகுவாக பாராட்டினார். puducherry கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள மதுபான கடை அருகே 50 வயது மதிக்கத்தக்க ஆண் சடலத்தை கைப்பற்றி கோரிமேடு போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry கிழக்கு கடற்கரை சாலையில் மதுபான கடைகள் செயல்பட்டு வருகின்றது. இந்த மதுபான கடைகளில் இரவு நேரங்களில் மதுவை வாங்கி பலரும் குடித்து வருகின்றனர். இந்நிலையில் puducherry கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ஒரு மதுபான கடை அருகே 50 வயது மதிக்கத்தக்க ஒருவர் சாக்கடையில் இறந்து கிடந்துள்ளார். இதனை பார்த்த அருகில் உள்ளவர்கள் கோரிமேடு தன்வந்திரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அவரை மீட்டு கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இறந்து கிடந்தவர் யார், எந்த பகுதியை சார்ந்தவர் என்றும், குடிபோதையில் இறந்தாரா அல்லது யாராவது தாக்கினார்களா என்று விசாரணையை மேற்கொண்டு வரும் போலீசார் அருகிலுள்ள CCTV பதிவுகளையும் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். ஊர் காவல் படை வீரர்களுக்கான எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் சரிபார்ப்பு ஜூலை 8 தொடங்கி 11ஆம் தேதி வரையில் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. puducherry காவல்துறை தலைமையகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு, புதுவை மாநிலத்தில் கௌரவ பதவியான ஊர் காவல்படை பிரிவிற்கு தேர்வான ஆண்கள், பெண்கள் உடனடியாக சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு வருகின்ற 7ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இதன் அடிப்படையில் வருகின்ற 8ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வியாழக்கிழமை வரையில் அந்தந்த பிராந்திய காவல்துறை தலைமையிடத்தில் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு நடைபெற உள்ளன. இதற்காக புதிதாக வசிப்பிட சான்று உள்ளிட்டவற்றை பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் சிறப்பு போலீசாரின் அங்கீகார முத்திரையை வருகின்ற 3ஆம் தேதி அல்லது 4ஆம் தேதிக்குள் பெற வேண்டும். இதுகுறித்து puducherry காவல்துறை இணையதளத்தில் விவரங்களை அறியலாம். சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறும் நிலையில் மருத்துவ பரிசோதனையானது வருகின்ற 9ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரையில் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பாராளுமன்றத்தில் பாஜக மற்றும் இந்துக்களை வன்முறையாளர்கள் என்று தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை கண்டித்து புதுச்சேரி பாஜக இளைஞர் அணியினர் அவரது உருவப்படத்தை எரித்தும் செருப்பால் அடித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நடைபெற்ற பாராளுமன்ற கூட்டத்தொடரின் போது பாஜக மற்றும் இந்துக்கள் அனைவரும் வன்முறையாளர்கள் என்று ராகுல் காந்தி பேசியுள்ளதை கண்டித்து இதற்கு ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் புதுச்சேரி பாஜக இளைஞர் அணியினர் சார்பில் 50க்கும் மேற்பட்டோர் காமராஜர் சிலை அருகில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் ராகுல் காந்தியின் உருவப்படத்தை கிழித்தும் தீயிட்டு கொளுத்தியும் உருவப்படத்தினை செருப்பால் அடித்தும் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தனர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் திடீரென காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிடுவதற்காக ஓடினர். அப்போது போலீசார் அவர்களை தடுக்க முற்பட்டதால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் பரபரப்பும் ஏற்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் கலைந்து சென்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் அருகே ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு புதுவை துணைநிலை ஆளுநர், முதல்வர் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியின் பொழுது கூட்ட நெரிசலில் சிக்கி திரளானோர் உயிரிழந்ததாகவும் பலர் காயமடைந்திருப்பதாகவும் வருகின்ற செய்திகள் மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இதில் உயிரிழந்த அனைவரின் குடும்பத்தினருக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டி இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். துணைநிலை ஆளுநர் சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உபி ஆன்மீக நிகழ்வின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்தார். இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் கூறியுள்ளார். புதுச்சேரி கூட்டுறவு கல்வியியல் கல்லூரியில் இன்று முதல் BEd படிப்பிற்கு விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதுச்சேரி கூட்டுறவு கல்வியியல் கல்லூரி மேலாண் இயக்குநர் மாறன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி கூட்டுறவு கல்வியியல் கல்லூரியில் 2024-2025 கல்வியாண்டில் BEd இரண்டாண்டு பட்டப்படிப்பிற்கு புதுவை மாநிலத்தை சார்ந்த பட்டப்படிப்பு முடித்த மாணவ மாணவிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பம் கல்லூரியின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. புதன்கிழமை, அதாவது ஜூலை 3 முதல் விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்யலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை தேவையான நகல் சான்றிதழ்களோடு தபால் மூலமாகவோ அல்லது நேரிலோ சமர்ப்பிக்கலாம். விண்ணப்பங்களை வருகின்ற 18ஆம் தேதி வியாழக்கிழமைக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். BEd படிப்பிற்கு தகுதியுள்ள பிற மாநிலத்தவரும் விண்ணப்பிக்கலாம். புதுச்சேரியை சார்ந்த மாணவ மாணவிகள் சேர்க்கைக்கு பிறகு காலி இடங்கள் இருப்பின் பிற மாநிலத்தவரின் விண்ணப்பங்கள் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு பரிசீலிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காரைக்காலில் துப்புரவு பணியை சரியாக செய்ய தவறிய தனியார் நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாச்சிம் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். காரைக்காலில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஹேண்ட் இன் ஹேண்ட் என்ற தனியார் நிறுவனத்தால் சுமார் 54 டாடா ஏசி வாகனங்கள் மூலமாக மாவட்டம் முழுவதும் துப்புரவு பணி மேற்கொள்ளப்பட்டது. அந்த நிறுவனத்தின் ஒப்பந்த காலம் முடிந்த நிலையில் தற்போது வேறொரு தனியார் நிறுவனமான HR square என்னும் நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் அளிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை செயல்பட்ட நிறுவனம் போல இந்நிறுவனம் செயல்படாததால் மாவட்டம் முழுவதும் குப்பைகள் தேங்கி கிடக்கிறது. இதனால் பொதுமக்களுக்கு பல்வேறு நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் உள்ளது. இந்நிறுவனத்தில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்களுக்கு சரியான முறையில் மாதாந்திர சம்பளம் வழங்கப்படவில்லை என்றும் ஊழியர்களுக்கான பாதுகாப்பு அம்சங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை என்றும் அந்நிறுவனத்தின் மீது குற்றச்சாட்டுகளும் எழுந்து வருகிறது. இந்நிலையில் இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த காரைக்கால் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் அவர்கள் கடந்த முறை ஒப்பந்தத்தில் இருந்த தனியார் நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டதாகவும் தற்போதுள்ள நிறுவனத்தின் செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை என்றும் கூறினார். எனவே தற்போது உள்ள தனியார் நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை ரத்து செய்து புதிய நிறுவனத்திற்கு ஒப்பந்தத்தை வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் தெருவில் இறங்கி போராட்டம் நடைபெறும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். puducherry மாவட்ட துணை ஆட்சியர் சோமசேகர அப்பாராவ் கொட்டாரு உத்தரவின் அடிப்படையில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட திருக்குனூர் மற்றும் கூனுச்சம்பட்டு பகுதிகளில் அரசிற்கு சொந்தமான ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் தலைமையில் நடைபெற்றது. நேற்று காலை திருக்குனூர் காவல் நிலையம் அருகே உள்ள அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்டிருந்த பெட்டிக்கடை மற்றும் பால் பூத் ஆகியவற்றை அதிகாரிகள் அகற்றினார்கள். தொடர்ந்து கூனிச்சம்பட்டு கைகோலம் குளம் அருகே ஆக்கிரமித்து இருந்த வீடு மற்றும் கொட்டகைகளை அகற்றினார்கள். இப்பணியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் ஆனந்தன், திருக்குனூர் காவல் சப் இன்ஸ்பெக்டர் பிரியா மற்றும் பொதுப்பணித்துறை ஊழியர்கள், கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். puducherry ஒலிம்பிக் அசோசியேஷன் சார்பில் சர்வதேச ஒலிம்பிக் தின விழா மற்றும் பாரிஸ் நகரில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் 2024 போட்டியில் பங்கு பெறவுள்ள இந்திய வீரர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் சேர் ஃபார் இந்தியா என்ற நிகழ்ச்சி இன்று மாலை லாஸ்பேட்டை உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு என் ரங்கசாமி, மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம், puducherry மாநில ஒலிம்பிக் அசோசியேஷன் தலைவரும் மாண்புமிகு வேளாண்மை அமைச்சருமான திரு தேனி ஜெயக்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஒலிம்பிக் சங்க கொடியை ஏற்றி வைத்து தேசிய அளவில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு பதக்கங்களையும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் ஒலிம்பிக் சங்க பொதுச் செயலாளர் திரு தனசேகர் உள்ளிட்ட நிர்வாகிகள், விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். puducherry ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் பாதாள சாக்கடைகளில் இருந்து கழிவுநீர் வெளியேறுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது என்றும் போர்க்கால அடிப்படையில் அவற்றை சீர் செய்ய வேண்டும் என்றும் விக்னேஷ் கண்ணன் வலியுறுத்தியுள்ளார். மறைந்த மக்கள் தலைவர் ப. கண்ணன் அவர்களின் மகன் விக்னேஷ் கண்ணன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகளின் அலட்சியத்தால் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு விஷவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்தார்கள். இதற்கு பொறுப்பேற்று பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதவி விலக வேண்டும் என்றும் பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் வலியுறுத்தினர். மேலும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் மெகா ஊழல் நடந்துள்ளதாக லட்சுமி நாராயணனை விமர்சித்து puducherry முழுவதும் போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் தொகுதியில் ராஜ்பவன் தொகுதியில் பல்வேறு இடங்களில் பாதாள சாக்கடைகளிலிருந்து கழிவுநீர் வெளியாகி சுகாதார சீர்கேடு ஏற்படும் நிலை உள்ளது. மேலும் குழந்தைகள், மாணவர்கள், மூத்த குடிமக்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் இதனால் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக பலமுறை பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே மக்களின் உயிர் சம்பந்தப்பட்ட இந்த விவகாரத்தில் துணைநிலை ஆளுநர் நேரடியாக தலையிட்டு போர்க்கால அடிப்படையில் பாதாள சாக்கடைகளை சுத்தம் செய்வதோடு தொடர்ந்து கண்காணிக்க நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. திருபுவனை காவல் நிலையத்தில் புதிய சட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விளக்க கூட்டம் நடைபெற்றது. puducherry காவல்துறை தலைமையகத்தின் உத்தரவின் பேரில் puducherry மேற்கு பிரிவு SP Vamsidhar Reddy வழிகாட்டுதலின்படி திருபுவனை சப் இன்ஸ்பெக்டர் இளங்கோ மற்றும் போலீசார் புதிய சட்டங்கள் குறித்து விளக்க கூட்டத்தில் பேசினார்கள். ஆங்கிலேயர்கள் நம்மை ஆண்ட காலத்தில் 1860 ஆண்டுகளில் போடப்பட்டு நடைமுறையில் இருந்த பழைய சட்டங்கள் நடைமுறையில் இருந்து வந்த நிலையில் தற்போது காவல்துறைக்கு சட்டம் ஒழுங்கு பிரிவில் புதிய சட்டங்கள் போடப்பட்டுள்ளன. இதில் காவல்துறை எல்லைக்குட்பட்டு இல்லாத இடங்களிலும் மற்ற காவல் நிலையங்களிலுள்ள இடங்களிலும் பொதுமக்கள் தங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை வழக்கு பதிவு செய்யலாம். காவல் நிலையத்திற்கு வர முடியாத காலங்களில் புகார்தாரர் வெளியூரில் இருந்தாலும் இமெயில் மூலமாக தனது புகார்களை அனுப்பலாம். திருமணம் செய்யாமல் உடலுறவு வைத்துக் கொண்டு ஏமாற்றப்படும் பெண்கள் தங்கள் புகார்களை எந்த காவல் நிலையத்திலும் கொடுக்கலாம். இதன் அடிப்படையில் குற்றவாளிக்கு 10 ஆண்டுகள் வரை தண்டனை பெற்றுத்தர காவல்துறை அதிகாரிகள் தங்களது பணிகளை செய்வார்கள் என்பது உள்ளிட்ட பல்வேறு புதிய சட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் பேசினார்கள். இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியை சார்ந்து பல்வேறு கட்சிகளை சார்ந்த பிரமுகர்கள், தொண்டர்கள், இளைஞர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், சுய உதவி குழுக்களை சார்ந்த பெண்கள், கிராம தலைவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் காவலர் நீலமேகம் அனைவருக்கும் நன்றி உரையாற்றினார். புதிய சட்டங்கள் குறித்து பொதுமக்கள் தங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் போலீசாரிடம் கேட்டு தெரிந்து கொண்டனர். சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி சார்பில் புதுச்சேரி பாகமுடையான்பேட் அரசு ஆரம்ப பள்ளியில் இலவச நோட்டு புத்தகங்கள் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி புதுவையில் கடந்த 20 ஆண்டுகளாக பல்வேறு சமூக சேவை செய்து வருகிறது. புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லம், சாரோன் சிறப்பு பள்ளி, நகர்ப்புற வீடு அற்றவர் காப்பகம், இயற்கை பாதுகாப்பு மற்றும் மருத்துவ முகாம் என பல்வேறு சமூக பணியை செய்து வருகிறது. இன்று காலை பாகமுடையான்பேட் அரசு ஆரம்ப பள்ளியில் இலவச நோட்டு புத்தகங்கள் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியை உழவர்கரை நகராட்சியின் ஆணையர் சுரேஷ்ராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் மற்றும் எழுது பொருட்களை வழங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியை தலைமை தாங்கினார். சாரும் சொசைட்டி நிறுவனர் மோகன் மற்றும் சுகுணா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் உட்பட திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்கள் நலசங்கம் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்கள் நலசங்கம் சார்பில் இன்று சாரத்தில் உள்ள மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை முன்பு மாபெரும் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. மண்ணாங்கட்டி தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் மரிய லூயிஸ், ஜெயசுந்தரி, சாந்தி என்ற ராஜலட்சுமி, தேவிகா, ருக்மணி, ராஜலட்சுமி மற்றும் அரசு ஊழியர் சம்மேளனத்தை சார்ந்த பிரேமதாசன், ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன், கிறிஸ்டோபர், செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சட்டப்படி கிடைக்க வேண்டிய பணிக்கொடை மற்றும் 6வது ஊதியக்குழு பரிந்துரையின்படி அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய 50% ஊதிய நிலுவை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது. இதில் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.